சிலுவையின் புனித தெரசா பெனடிக்டா. இவர் 20ஆம் நூற்றாண்டு ஜெர்மனியில் பாரம்பரியமான யூத குடும்பத்தைச் சார்ந்தவர். எடித் ஸ்டெயின் என்பது இவரது இயற்பெயர். சிறு வயதில் தந்தையை இழந்தார். இவருடன் பிறந்த 10 பேரையும் அவருடைய தாயார் யூத நெறியை ஆழமாக ஊட்டி வளர்த்தார். எடித் ஸ்டெயின் மெய்யியலை முறைப்படி கற்றுத் தேர்ந்து தன்னுடைய 25ஆம் வயதில் அதில் முனைவர் பட்டம் பெற்றார். ஆயினும் பெண் என்ற காரணத்தினால் அவருடைய கல்விக்கான அங்கீகாரம் கேள்விக்கு உள்ளானது. தத்துவ பேராசிரியையாக பொறுப்பேற்று பணியாற்றிய போதும் அவருக்குரிய மதிப்பும் மரியாதையும் சன்மானமும் அவருக்கு வஞ்சிக்கப்பட்டது. கணவனை இழந்தும் மன உறுதியுடன் வாழ்ந்த தன் தோழியின் கிறிஸ்தவ விசுவாசத்தைக் கண்டு எடித் ஸ்டெயின் ஊக்கம் பெற்று கிறிஸ்தவ வாழ்வு முறையால் ஈர்க்கப்பட்டார். அவிலா தெரேசாவின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்து அவருடைய வாழ்க்கையால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டு கிறிஸ்துவ மதத்தில் இணைந்து கார்மேல் சபையில் சேர்ந்து துறவு வாழ்வை மேற்கொண்டார். எடித் ஸ்டெயின் என்ற தன்னுடைய பெயரை சிலுவையின் தெரேசா பெனடிக்டா என மாற்றிக்கொண்டார். ஏறக்குறைய 12 ஆண்டுகள் கார்மேல் சபையின் ஒழுங்குமுறைகளின்படி வாழ்ந்து வந்தார். இச்சமயத்தில் ஹிட்லர் யூதர்களையும் யூத மதத்திலிருந்து கிறிஸ்தவர்களாக மாறியவர்களையும் சிறைப்பிடித்து சித்திரவதை செய்தான். எடித் ஸ்டெயினும் அவருடைய சகோதரியும் வதை முகாமில் அடைக்கப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாகி இறந்து போனார்கள். வேதனைகள், துன்பங்கள், சித்திரவதைகளுக்கு மத்தியிலும் துவண்டு போகாமல் தம்முடைய கிறிஸ்தவ விசுவாசத்தில் ஊன்றி நின்று யூத மத பாரம்பரியத்தில் வளர்ந்தவர்களுக்கும் கிறிஸ்தவர்களாக மாறியவர்களுக்கும் எடுத்துக்காட்டான சாட்சிய வாழ்க்கையை வாழ்ந்து மறைசாட்சியாய் மடிந்தார். நாம் வாழும் நவீன காலத்திலும் பாலினம், மொழி, மதம், சாதி ஆகியவற்றின் பெயரால் சித்திரவதைகளும் ஒடுக்குமுறைகளும் தொடர்கின்றன. வீரத்துடனும் விவேகத்துடனும் விசுவாசத்துடனும் செயல்பட்டு அநியாயங்களையும் அறியாமைகளையும் அகற்றி நம் உரிமைகளையும் பிறரது உரிமைகளையும் பேணிக் காப்போம்.